எல்லோருக்கும் வணக்கம். சென்னை porur mugalivakkam இருக்கக்கூடிய அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட் ஷாப்லேருந்து நான் சக்தி பேசுகிறேங்க. நம்மளுடைய ஷாப்பில் இருக்கக்கூடிய கிருஷ்ண ஜெயந்திக்கான கிருஷ்ணர் பொம்மைகளில் ரொம்பவே அழகாக குழலூதக்கூடிய கிருஷ்ணருடைய கலெக்ஷன்ஸை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, குழலூதக்கூடிய கண்ணனை நம்ம வீட்டில் வச்சுக்கலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. அதுக்கான டவுட்ஸ் எங்ககிட்ட ரெகுலராக கேட்டுகிட்டே இருக்கீங்க. நிறைய பேர் விருப்பப்பட்டு அவர் தான் வேணும்னு வாங்குறவங்களும் இருக்கீங்க. ஸோ இந்த குழலூதக்கூடிய கண்ணனுடைய மகிமையை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். புல்லாங்குழலோடு இருக்கக்கூடிய கிருஷ்ணர் ரொம்பவே அழகா வேணுகானத்தை இசைக்கக்கூடிய ஒரு கிருஷ்ணரா நமக்கு காட்டி. வேணுகானம் இசைக்கக்கூடிய ஒரு கிருஷ்ணர் அப்படின்னா தன்னுடைய கையில ஃப்ளூட்டை வச்சுக்கிட்டு தான் இருப்பாரு. ஸோ இந்த மாதிரி ஃப்ளூட் வச்சு வாசிச்சுட்டு இருக்கக்கூடிய கிருஷ்ணருடைய சிலைகளை தாராளமா நம்மளுடைய வீட்டில் பூஜை அறையில வச்சு வழிபடலாம். கிருஷ்ணர் அப்படின்னாவே நம்ம எப்படி முருகர் அப்படின்னா வேல் அப்படின்னு சொல்றோமோ அதே மாதிரி கிருஷ்ணர் அப்படின்னாவே அவருக்கான அடையாளம் இந்த புல்லாங்குழல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புல்லாங்குழலை இசைக்கிறதுனால நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மாயையை விலக்கி கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான் இந்த மாதிரியான புல்லாங்குழல் இசைக்கக்கூடிய கிருஷ்ணருடைய சிலைகளை வச்சு நம்மளுடைய வீட்டில் பூஜை அறையில வச்சு வழிபடலாங்கிற சொல்ற ஒரு சாஸ்திரமா சொல்றாங்க. மாயை அப்படின்னா என்னன்னு நினைக்கிறீங்க? நம்மளுடைய மனதுக்குள்ள இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்களையும் தவறான எண்ணங்களையும் மாற்றி நமக்கான நல்ல ஒரு வழிபாதையை அமைச்சு கொடுக்கறதுக்கான ஒரு பிளசண்டான ஃபியூச்சரை கிரியேட் பண்ணி கொடுக்கறது தான் இந்த புல்லாங்குழலுடைய இசை. இசைக்கு மயங்காதவங்களே கிடையாது. எஸ்பெஷலாக கிருஷ்ணர் ஊதக்கூடிய அந்த புல்லாங்குழல் இசைக்கு எல்லா மிருகங்களும் பறவைகளும் மனிதர்களும் அடிமையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா தங்கக்கிட்ட இருக்கக்கூடிய கெட்டதெல்லாம் விலகி நம்ம நல்லபடியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தோட நம்மளுடைய வாழ்க்கையை நடத்தணும் அப்படிங்கிற ஒரு தாத்பரியத்தோட தான் புல்லாங்குழலுடைய இசைக்கு எல்லாருமே மயங்கி தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மாயையை விலக்குவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த புல்லாங்குழலுடைய இசையானது வாசிக்கப்படுது. பொதுவாகவே நம்ம இந்த இசைகளெல்லாம் கேட்கும் பொழுது அந்த இசையினுடைய தன்மை நம்மளுடைய மைண்டையே மாற்றிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி குழலுடைய தன்மை இருக்கும் பொழுது அவருக்கே உரிதான அந்த குழலோடு அவர் இருக்கக்கூடிய அந்த சிலைகளை வைக்கிறதுனால நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செல்வம் கரைஞ்சு போயிடும், ஊதிட்டு போயிடும். எப்படி புல்லாங்குழல்ல ஊதுவாங்களோ ஊதுற மாதிரி ஊதிட்டு போயிடும் அப்படிங்கிற ஒரு கெட்ட தவறான ஒரு விஷயங்கள்லாம் நடமாட்டத்தில் இருக்குது. இது எந்த சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இப்போ வரைக்கும் எங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கமே கிடைக்கல. ஸோ நாங்கள் கஸ்டமர்ஸோட விஷுக்கு ஏற்ற மாதிரி எல்லாருடைய மனதுக்கும் பிடித்த மாதிரி தான் வியாபாரம் அப்படிங்கிறத செய்ய முடியும். அப்படிங்கிறதுனால ஒரு சிலர் விருப்பப்படுற மாதிரி புல்லாங்குழல் இல்லாதபடி, அதாவது புல்லாங்குழலை தன்னுடைய கையில வச்சுட்டு அவர் நின்றுட்டு இருப்பாரு, இல்லாம எப்பவுமே இருக்க மாட்டாரு. தன்னுடைய கையில வச்சுட்டு புல்லாங்குழலோட சேர்ந்து இருக்கக்கூடிய கிருஷ்ணரும் வச்சிருக்கோம். புல்லாங்குழலை இசைக்கிற மாதிரியான கிருஷ்ணரையும் வச்சிருக்கோம். ஸோ உங்களுடைய எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரியான பொம்மைகளை கலெக்ட் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய அலங்கார் ஷாப்க்கு டைரெக்டாக வாங்க. நிறைய கலெக்ஷனை நாங்கள் ஷோ பண்ணியிருக்கோம். கிருஷ்ண ஜெயந்திக்கு மட்டுமே ஸ்பெஷல் கலெக்ஷன்ன்றது கிடையாது. வருஷம் ஃபுல்லாகவும் நாங்கள் வந்து பொம்மைகள் விற்கிறவங்க தான். ஸோ உங்களுக்கு தேவையான பொம்மைகளை கிருஷ்ண ஜெயந்திக்கு மட்டுங்கிறது இல்லாமல் உங்கள் மனசுக்கு எப்போ வாங்கணும்னு விருப்பப்படுறீங்களோ நம்மளுடைய ஷாப்க்கு டைரெக்டாக விசிட் பண்ணுங்கள். எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பல பதிவுகளில் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இந்த பதிவுலையுமே புல்லாங்குழலோடு இசைக்கக்கூடிய கிருஷ்ணருடைய சிலைகள்லாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத தான் ஷேர் பண்ண போகிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் நேரில் நம்மளோட ஷாப்க்கு விசிட் பண்ணுங்கள். புல்லாங்குழலோடு இருக்கக்கூடிய பெரிய பெரிய கிருஷ்ணர் மட்டும் இல்லைங்க, குழந்தை வடிவத்தில் இருக்கக்கூடிய குட்டி கிருஷ்ணர்ல கூட புல்லாங்குழலோட தான் அவர் உட்கார்ந்துருப்பாரு. ஒரு சின்ன வெண்ணப்பான கிருஷ்ணரை காமிக்கிறேன், நீங்க அதுலேயுமே பாருங்க எப்படி அவர் வந்து தன்னுடைய கையில புல்லாங்குழலோட வச்சுட்டு அமர்ந்திருக்காருன்னு பார்க்கலாம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த குட்டி கிருஷ்ணர்லாம் பாருங்க, அழகா வெண்ணப்பானையோட தான் அமர்ந்திருக்காரு. ஆனா இவருமே தன்னுடைய இடுப்புல அவருக்கான அந்த ஊதுகுழலோடு சேர்ந்து தான் அமர்ந்திருக்காரு. இந்த புல்லாங்குழலுடைய இசை அப்படிங்கிறது கிருஷ்ணருக்கு ரொம்பவே பிடிச்சது அப்படிங்கிறத தாண்டி அந்த இசைக்கு மயங்காத உயிரினங்களே ஜீவராசிகளே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இவர் வந்து ஒரு குட்டி கிருஷ்ணர். அடுத்ததான் நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த மண்ணால செய்யப்பட்ட சிலை பாருங்க. இவர் வந்து மண்ணால செய்யப்பட்ட ஒரு மாப்பிள்ளை கிருஷ்ணர். இந்த மாப்பிள்ளை கிருஷ்ணருடைய தோற்றத்திலையுமே அவர் வந்து தன்னுடைய கையில அந்த புல்லாங்குழலோடு சேர்ந்து தான் நின்றுட்டு இருக்காரு. வேணுகானத்தை இசைக்கக்கூடியவர் அப்படிங்கிறதுனால வேணுகோபால சுவாமின்னே பேர் வாங்கினவர் தான் நம்மளுடைய குட்டி கிருஷ்ணர். இந்த கிருஷ்ணருடைய சிலைகள்ல இந்த புல்லாங்குழல் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எந்த செல்வ நிலைகளையும் அஃபெக்ட் பண்ணாது அப்படிங்கிறது உண்மையான ஒரு தாத்பரியம்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா சிலை வடிவமே இல்லாம, நீங்க படத்துல கூட இல்லாம ஒரே ஒரு புல்லாங்குழலை மட்டுமே வாங்கி வச்சு அவரையே கிருஷ்ணரா பாவிச்சு நம்ம வீட்டில் பூஜை அறையில வச்சுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது வந்து நம்ம காலங்காலமா நம்ம முன்னோர்கள் காலத்துல இருந்தே அந்த புல்லாங்குழல்னாவே கிருஷ்ணர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகமே ஃபாலோ பண்றாங்க. ஆனா இப்ப இடைப்பட்ட காலத்துல ஒரு சிலரால ஒரு அவநம்பிக்கையா சொல்லப்படக்கூடிய ஒரு வார்த்தைகள் தான் புல்லாங்குழலோடு இசைக்கக்கூடிய கிருஷ்ணர் வீட்டுல வச்சுக்க கூடாது அப்படிங்கிறது. ஆனா புல்லாங்குழலோடு இருக்கக்கூடிய கிருஷ்ணரை மட்டும் இல்லைங்க, அந்த புல்லாங்குழலுடைய இசையே நம்மளுடைய மாயையை விலக்கி நம்மளுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியையும் நம்மளுடைய வாழ்வுக்கான ஆதாரத்தையும் ஏற்படுத்தக்கூடிய இசை நாதம் அப்படிங்கிறதே சொல்லுவாங்க. நம்ம வந்து காலம் காலமாக நம்மளுடைய முன்னோர்கள் சாஸ்திரங்களில் சொன்ன மாதிரி இந்த வேணுகோபால சுவாமியுமே நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில வச்சு வழிபடலாம். நம்மளுடைய சாஸ்திர சம்பிரதாயங்களில் யூஸ் பண்ணப்பட்ட அழகான ஒரு சிலைகளை இப்போக்கி நடைமுறையில் இருக்கக்கூடியவங்க வைக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு அவநம்பிக்கை இருக்கிறதுனால உங்களுக்கு கரெக்டாக அதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக என் கூட நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து அதுக்கான டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிறேன். பட் ஆனால் இது வரைக்கும் சாஸ்திரங்களில் சொல்லப்படாத ஒரு விஷயந்தான் இந்த தவறான ஒரு விஷயம். ஸோ நீங்கள் உங்களுடைய வீட்டில் வைக்கக்கூடிய கிருஷ்ணரை உங்களுடைய மனதுக்கு பிடித்து ஆத்ம திருப்தியோடு வச்சுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான கலெக்ஷன்ஸ் எங்ககிட்ட நிறையவே இருக்குது. டைரெக்டாக நம்மளுடைய ஷாப்க்கு விசிட் பண்ணுங்கள்.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா மார்பிள் டஸ்ட் ஃபைபரில் ஒரு ஐவரி ஃபினிஷ் பண்ணப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 2.5 அடி உயரத்தில் இருப்பாங்க. 32 இன்ச்சஸ் ஹைட்டில் இருப்பார். ரொம்ப அழகாக ஆர்னமெண்டலாக இருப்பார். ஆனால் இவருமே தன்னுடைய கையில் குழல் வச்சுட்டு ரொம்ப அழகாக வேணு கானம் இசைக்கக்கூடிய ஒரு கிருஷ்ணராக இருக்கார். இவருடைய விலை வந்து 18,200 ருபீஸ் வருவாங்கங்க. நம்ம வந்து ஜென்டிலாக வாஷ் பண்ணி நம்மளுடைய ரெகுலர் டிஸ்பிளேல இந்த மாதிரி கிருஷ்ணரெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த கிருஷ்ணருமே வேணுகானம் இசைக்கக்கூடிய ஒரு கிருஷ்ணர் தான். தன்னுடைய கையில் புல்லாங்குழலோடு நமக்கு காட்சி தராரு. கரிய மேனியோடு கொண்ட அழகான கருமை நிற கண்ணன் எவ்வளோ அழகாக ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கார் பாருங்க. அந்த கண்ணே நம்மக்கிட்ட ரொம்ப அழகான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி நமக்கான மாயையை விளக்கக்கூடிய ஒரு சிலையாக இருக்குது. கருமை வண்ண கண்ணராக ரொம்ப அழகாக காட்சி கொடுக்கக்கூடிய இந்த பொருள் வந்து நமக்கு பேப்பர் மெஷால் செய்யப்பட்டிருக்கு. இவருமே குழலூதக்கூடிய கண்ணனா ரொம்ப அழகாக ரிலீஃப்டு ஒர்க்காக செய்யப்பட்டிருக்கு. இவருடைய விலை வந்து 4800 ருபீஸ் வருவார். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கிருஷ்ணர் பாருங்கள், எவ்வளோ அழகாக தனக்கான கிரீடத்தெல்லாம் அழகாக அணிஞ்சு அங்கவஸ்திரமும் அவருக்கான கீழ்ப்பாசும் போட்டு ரொம்ப அழகாக தன்னுடைய காலை மடித்து போட்டு ஸ்டைலாக நின்றுட்டுருக்க மாதிரி இருக்குது. இவரை பார்த்தாவே எவ்வளோ அழகாக சாந்தமாக இருக்க மாதிரி இருக்காரு பாருங்க. இந்த சிலையுமே கிட்டத்தட்ட ஒரு 2 ஃபீட்டு உயரம் இருக்குங்க. 24 இன்ச்சஸ் ஹைட் இருப்பார். இந்த சிலையோட ரேட்டு வந்து 7800 ருபீஸ். இவருமே பாருங்க எவ்வளோ அழகாக அந்த வேணுகானத்தை இசைக்கக்கூடிய ஒரு புல்லாங்குழலை தன்கிட்ட வச்சுட்டு நிற்கிறாரு. இந்த பீஸ்லேயே நமக்கு இந்த மாதிரி ரேடியம் டைப்புமே இருக்குது. ரேடியம் டைப்பில் இருக்கக்கூடிய இந்த கிருஷ்ணருமே அழகாக இருக்கார். சேம் ரேட்டு தான் ரெண்டு பேருமே. இவர் கையிலையுமே அழகான இந்த புல்லாங்குழலை வச்சு நம்ம ஷோ பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ அழகான ஒரு முக அமைப்போடு கூடிய அழகான வேணுகோபால சுவாமி.
அழகான ஃபீச்சரில் ரேடியம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. நைட்டில் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிங்க உங்களோட லைட்ஸை அப்படின்னா இந்த ஐட்டம் இந்த சிலை வந்து அழகாக அப்படியே பிரதிபலிக்கிற மாதிரி ஒரு லைட்டோடு இருக்கும். ரொம்ப அழகான ஃபீச்சரில் இந்த சிலையுமே செய்யப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ராதாகிருஷ்ணர் ஜோடியாக வருவாங்க. புல்லாங்குழலோடு இருக்கக்கூடிய இந்த நீல வண்ண திருமேனி கிருஷ்ணர்கிட்ட அவருடைய இசையால் மயங்கின ராதா எவ்வளோ அழகாக சந்தோஷமாக ஒரு போஸ்டரில் நின்றுட்டு இருக்க மாதிரி செய்யப்பட்டிருக்கு பாருங்க. இந்த மாலையினுடைய அமைப்பே ரொம்ப அழகாக அப்படியே ஸ்விங் பண்ணுற மாதிரி செய்யப்பட்டிருக்கு. இவங்க ரெண்டு பேரோட பொற்பாதங்களுமே எவ்வளோ அழகாக நேர்த்தியாக இருக்க மாதிரி செய்திருக்காங்க பாருங்க. ஒரு தாமரை கமல பீடம். இந்த பீடமே கிட்டத்தட்ட ஒரு 6 இன்ச்சஸ் உயரத்தில் இருக்கும். இதுக்கு மேலே அழகாக அவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக இருக்க மாதிரி செய்யப்பட்டிருக்கு. ரெண்டுமே தனித்தனி சிலைகள் தாங்க. இந்த மாதிரி புல்லாங்குழலோடு சேர்ந்து இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. இந்த ரெண்டு பீஸுமே சேர்த்து ராதாவும் கிருஷ்ணனும் சேர்ந்து 22,000 வருவாங்க. மார்பிள் டஸ்ட் ஃபைபரில் ஒரு 32 இன்ச்சஸ் உயரத்தில் செய்யப்பட்டிருக்கு. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கிருஷ்ணர் பாருங்கள், பேப்பர் மெஷ்ன்னு சொல்லக்கூடிய காகிதக்கூழ் பொம்மையை, பேப்பர் மெஷ்னு சொல்லக்கூடிய காகிதக்கூழ் பொம்மையை அழகாக நம்மளுடைய தமிழக கைவினை கலைஞர்கள் செய்திருக்காங்க. எவ்வளோ அழகான ஒரு முக அமைப்பு பாருங்கள். நல்லா சிரிச்சுட்டே அவர் வந்து குழல் ஊதுற மாதிரி இருக்குது. அவருடைய கொண்டையும் கொண்டையில் இருக்கக்கூடிய அந்த மயில் பீலோட அலங்காரமும் எவ்வளோ அலங்காரமாக நின்றுட்டு இருக்கார் பாருங்க. அவருடைய அங்கவஸ்திரம்லாம் நல்லா பறக்கிற மாதிரி ரொம்ப அழகான ஒரு தோற்றத்தில் தன்னுடைய இடுப்பை வளைச்சு எவ்வளோ நேர்த்தியாக அழகாக இருக்க மாதிரி செய்திருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி சிலைகள் வந்து கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். இன்னொன்று, நம்ம இந்த மாதிரி தேடி தேடி ஆர்டிசன்ஸ் ஒர்க் பண்ணக்கூடிய இந்த மாதிரியான பீசஸை நம்ம ஒர்க் பண்ணி வாங்கிட்டு வரோம். இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, பேப்பர் மெஷ் அப்படின்னாலும் ஒட்டிப்பு வேலைன்னு சொல்லக்கூடிய இந்த தனித்தனியாக ரிலீஃப்டாக இருக்க மாதிரி பீசஸ்லாம் செய்யப்பட்டிருக்கு பாருங்கள். இந்த அங்கேயெல்லாம் பார்த்துங்க எவ்வளோ தனித்தனி பீசஸாக இருக்க மாதிரி இருக்குது. கையே தனித்தனியாக இருக்குது, ரெண்டு கைகளுமே தனித்தனியாக இருக்க மாதிரி இருக்குது. ரொம்பவே அழகாக செய்திருக்காங்க. இந்த பீஸோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா 4800 ருபீஸ் வரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த 3 கிருஷ்ணருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக 3 பீசஸுமே தனித்தனியாக ஒவ்வொரு கலர் ஆப்ஷன்ஸில் செய்திருக்காங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குற இந்த கிருஷ்ணர் பாருங்கள், எவ்வளோ அழகாக நீல வண்ண திருமேனியோடு இருக்கார். அவருமே தன்னுடைய கையில் குழலோட தான் நின்றுட்டுருக்காரு. மாப்பிள்ளையினுடைய மிடுக்கோடு இருக்க மாதிரி நல்ல ஆஜானுபாகுவாக இருக்கக்கூடிய ஒரு கிருஷ்ணர் சிலை. இந்த சிலையோட ரேட்டு 10,500 ருபீஸ் வரும். அடுத்தது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஆன்டிக் ஸ்டைல் ஒரு பிராஸ் ஃபினிஷ் மாதிரி செய்யப்பட்ட ஒரு ஃபைபர் டாலர். இதுவுமே மார்பிள் டஸ்ட் ஃபைபரில் தான் செய்திருக்காங்க. இந்த சிலையுமே கிட்டத்தட்ட ஒரு 30 இன்ச்சஸ் உயரத்தில் இருப்பார். எவ்வளோ அழகான ஒரு ஃபீச்சர்ஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அவரோட வேஷ்டி வந்து நல்லா அழகாக ஒரு பர்பிள் கலரில் இருக்க மாதிரி இருக்குது.
மற்ற பாடி எல்லாமே ஒரு ஆன்டிக் ஃபினிஷ் டச் பண்ணியிருக்காங்க. இந்த சிலையோட ரேட்டு 14,500 ருபீஸ் வரும். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறவர் ஃபுல் மார்பிள் மாதிரியே செய்திருக்காங்க. ஆனால் இவருமே மார்பிள் டஸ்ட் ஃபைபரில் செய்யப்பட்ட சிலை தான். எவ்வளோ அழகான இந்த புல்லாங்குழலோடு சேர்த்து இசைக்கிற மாதிரியும் அவர் ரொம்ப மெய்மறந்து ரொம்ப சாந்தமாக நமக்கு பார்க்குற மாதிரியும் செய்திருக்காங்க. இந்த மாதிரி சிலைகள் நம்மளுடைய அலங்கார் ஷாப்பில் நிறையவே கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நீங்கள் டைரெக்டாக விசிட் பண்ணீங்க நம்மளோட ஷாப்புக்குன்னா இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த பெரிய பீஸுமே சரி, இந்த சின்ன பீஸுமே சரி, ரெண்டுமே வந்து வேணுகோபால சுவாமி, அதாவது கிருஷ்ணருக்கான இன்னொரு பெயர் வேணு அப்படிங்கிறது மூங்கில் குழலால் செய்யப்பட்ட இந்த மாதிரியான குழலோடு இருக்கக்கூடிய கிருஷ்ணர் கோவோடு சேர்ந்து நிற்பார். வேணு கோபால சுவாமி. பாலசுவாமி அப்படின்னா ஒரு சின்ன குழந்தையில ஒரு விடுதலை பருவத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணராய் இருப்பார். ரொம்ப அழகான ஃபீச்சர்ஸில் செய்யப்பட்டிருக்கு. இந்த சிலையினுடைய டோட்டல் உயரமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 ஃபீட் தான் இருப்பார். இந்த முகத்துடைய லட்சணம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. சிரிச்சுட்டே நம்மளை பார்க்குற மாதிரி இருக்குது பாருங்கள். இவருமே குழலூதக்கூடிய அழகான ஒரு கிருஷ்ணர் தான். இவரோட ரேட்டு வந்து 3450 ருபீஸ் வருவார். இதுலேயே அழகாக குட்டியாக ஒரு சிலை இருக்கார். இவருமே வந்து பார்த்திங்கன்னா கோபாலகிருஷ்ணர் தான். வேணுகோபாலன் எவ்வளோ அழகாக நேர்த்தியாக செய்திருக்காங்க பாருங்கள். ஒரு தாமரை கமல பீடம், அந்த பீடத்தில் நின்றுட்டுருக்காரு. அவருக்கு பின்னாடி அவருடைய ரொம்ப அழகான அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கோவை வச்சுட்டு நின்றுட்டுருக்காரு. இவருமே தன்னுடைய கையில் குழலோட தான் நின்றுட்டுருக்காரு பாருங்க. இவரோட ரேட்டு 1950 ருபீஸ் வருவார். நான் இந்த சிலையை ஒரு அழகான ஒரு ட்ரீ மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பேஸில் தான் வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த பேஸு ஒரு பெரிய ட்ரீ மாதிரி இருக்குது. இந்த ட்ரீயினுடைய நிழலில் கோவோடு சேர்ந்து நமக்கு காட்சி தர மாதிரி டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா சிலைகளை தனியாகவும் வாங்கிக்கலாம். இல்லை இந்த மாதிரி உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு பேட்டர்னாக காமிக்கணும், நீங்கள் வந்து உங்களோட வீட்டில் ஒரு ஷோ பீஸாக வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி பயன்படுத்துகிறீங்கன்னா தாராளமாக இந்த மாதிரியும் நீங்கள் பயன்படுத்தலாம். குழலோடு இருக்கக்கூடிய கிருஷ்ணரில் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த கிருஷ்ணர் ராதாவோடவும் சேர்த்திருக்காரு. எவ்வளோ அழகான ஒரு முகபாவத்தில் இந்த சிலை செய்யப்பட்டிருக்கு பாருங்கள். அழகான மாடப்புறாக்கள் நிற்கிறது. கிருஷ்ணரும் ராதையும் இருக்காங்க. அவருடைய குழல் ஓசையில் மயங்கி ராதா எவ்வளோ சாந்தமாக அப்படியே அமைதியாக நின்றுட்டுருக்காங்க பாருங்க.
அவருடைய இசைக்கு மயங்கி ஒரு மயிலுமே அவர் கால் கிட்ட நின்றுட்டு இருக்க மாதிரி இந்த சிலை செய்யப்பட்டிருக்கு. டோட்டலாக ஒரு 2 ஃபீட் உயரத்தில் இருக்குங்க. இந்த சிலையோட ரேட்டு வந்து 15,800 ருபீஸ் வருது. இதுலேயே அழகாக இந்த மாதிரி full pure marble and oxidised chrome coating gold colour பண்ண மாதிரியும் இருக்குது. இந்த சிலையோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 15,800 ருபீஸ் வரும். இந்த சிலையிலுமே ரொம்ப அழகான அந்த வேணுகானத்தை இசைக்கக்கூடிய கிருஷ்ணராக தான் நமக்கு காட்சி தராரு.